அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக சித்திரை மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. இந்த பிரதோஷத்தை சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி கட்டாயம் நிறைய பேர் சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு நீங்கள் அங்கே கண்டிப்பாக நந்தி பகவானையும் சிவபெருமானையும் தரிசனம் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து கோவிலுக்கு போகாமல் வீட்டிலேயே கூட வழிபாடு செஞ்சுருப்பீங்க. ஏன்னா இந்த நாளில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கும்போது நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படிங்கிறது ஒரு மாறாத நம்பிக்கையாகவே இருந்து வருது. சரி, எங்களால் கோவிலுக்கும் போக முடியல, மேலும் வந்து வீட்டிலேயும் வழிபாடு செய்ய முடியலை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மூன்று கிரக சேர்க்கை இருந்தது அப்படின்னு சொன்னீங்க. அதாவது சந்திரன், சுக்கிரன், சனி, இந்த மூணு சேர்க்கையும் இருந்தது. இந்த மூணும் வந்து எங்களால் இன்றைக்கி காலையில் பார்க்கவும் முடியலை. இப்படி எல்லாத்தையும் வந்துட்டு நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுங்க, நாங்கள் வந்து எந்த பரிகாரத்தை செஞ்சால் இந்த நாளில் நாங்கள் அந்த கிரக சேர்க்கை பார்த்ததுக்கு உண்டான பலன், இன்றைக்கி சிவபெருமான் வழிபாடு செஞ்சதுக்கு உண்டான பலன் எல்லாம் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. அற்புதமான பணவரவு ஏற்படும். நிச்சயமாக வீட்டில் செல்வ வளத்துக்கு எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். சரி, பரிகாரம்னு சொன்னோடனையும் இது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ அப்படின்றத நீங்கள் எதையுமே வந்து யோசிக்க வேண்டாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரை நேரத்தில் செய்வது சிறப்பு. சுக்கிர ஓரைங்கிறது மூன்று நேரத்தில் வரும். அதாவது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற டைமில் தான் செய்யணும். ஏன்னா இந்த நேரம் பார்த்திங்கன்னா சர்வ சுதர்சன நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இந்த தேய்பிறை பிரதோஷம் இது கூட வந்து நமக்கு இந்த வெள்ளிக்கிழமை எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த நாளில் இந்த டைமில் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஐஸ்வர்யம் வந்து பெருகும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இன்னைக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு ஏழு ஏழு அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. இந்த ஏழு ஏழு அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான எண் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு அறு இருபத்தி அஞ்சு, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது தேதியிலையும் இருபத்தஞ்சு, வருடத்துலேயும் இருபத்தஞ்சு இப்படி வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு ஏஞ்சல் டே அப்படின்னே வந்து சொல்லலாம். இதனுடைய கூட்டுத்தொகை தான் நமக்கு இந்த இருபத்தஞ்சுங்கும் போது ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணால் ஏழு ஏழு அப்படின்னு வந்து கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன்.
சரி, இப்போ இத்தனை சிறப்புகளும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டே ரெண்டு பொருட்கள் தான் தேவைப்படுது. அது என்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய பட்டை வந்து சிறு துண்டு நமக்கு தேவைப்படுது. இந்த பட்டையை வச்சு நிறைய விதமான பரிகாரங்கள் நம்மளுடைய சேனல்லையே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா அற்புதமான பலன் தந்திருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன அளவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. ஏன்னா எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம்? பணவசியத்துக்காக தான். அப்போ பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அதனால தான் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிறோம். மேலும் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதுன்னு பார்க்கும்போது இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து சொல்லலாம். இந்த ஒரு ரூபாய் தான் உங்களுக்கு பல ஆயிரமாக கோடியாக வந்து மாறப்போகுது. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணீரில் வந்து கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போது நீங்கள் இந்த ஒரு ரூபாயை வந்து எடுத்துக்கோங்க. முதல்ல அதுதான் நம்மளுக்கு முக்கியம். அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது மேலே நம்மளுடைய வீட்டில் வந்துட்டு வெள்ளை நிற சர்க்கரை இருக்கும் இல்லையா, அதாவது அஸ்கான்னு சொல்லுவோம் பாருங்கள். இது வந்து சுக்கிரனுக்கு உரியது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதனுடைய நிறமும் பார்த்திங்கன்னா வெள்ளை, சுக்கிரனுக்கு உரியது. அதே போல் சுவையும் பார்த்திங்கன்னா இனிப்பு, இதுவும் சுக்கிரனுக்கு உரியது. அதனால தான் இதை வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது கையில் இந்த சர்க்கரையை வந்து போட்டுக்கோங்க. இந்த காசை வந்து அது மேலே வச்சுக்கோங்க. இப்போது உங்களுடைய கண்களை மூடிக்கோங்க. கண்களை மூடிட்டு இடது கையில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை வலது கையால் மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இதை கூட நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். தினந்தோறும் இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. என் வீட்டில் செல்வம் பெருகிக்கொண்டே இருக்கிறது. என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது. தினம் தினம் ஏதாவது ஒரு வழியில் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. நான் மிகப்பெரிய பணக்காரன், நான் மிகப்பெரிய கோடீஸ்வரன், நான் மிகப்பெரிய கோடீஸ்வரி, நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் சொல்லணும். எப்படின்னா இந்த பொருட்களை உங்களுடைய கையில் வச்சுக்கிட்டே வந்து சொல்லணும். அதன் பிறகு அதெல்லாம் நடந்துட்ட மாதிரி நீங்கள் அப்படியே கற்பனையும் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு உங்கள் வீட்டில் வாஷ் பேசன், சிங்க் இது மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே போயிட்டு நீங்கள் நின்றுக்கோங்க. நின்றுட்டு உங்களுடைய இடது கையில் இருக்கக்கூடிய இந்த சர்க்கரையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வலது கை கொண்டு அப்படியே மெதுவாக வந்து தேய்ச்சி விடுங்க. அதாவது அந்த காசு வந்து கீழே விழுகாத மாதிரி பொறுமையாக வந்துட்டு நீங்கள் இதைய தேய்க்கணும். இப்படி தேய்க்கும் போது விரல் இடுக்குகள் எல்லா பக்கத்துலேயும் இந்த சர்க்கரையானது பரவற மாதிரி வந்துட்டு நீங்கள் தேய்ங்க.
நல்லா தேய்ச்சிட்டு இப்போ தண்ணீர் வந்து திருவி விட்டு அப்படியே வந்துட்டு இதை நீங்கள் கழுவிடுங்க. இந்த காசு கீழே விழுகாமல் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது முக்கியம். இப்போ உங்கள் வீட்டில் அந்த மாதிரி பைப்பெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு பெரிய டப்பில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு அந்த தண்ணிக்குள்ளே வந்து உங்களுடைய கைகளை விட்டு கழுவலாம். மொத்தத்தில் இந்த காசு உங்கள் கை நழுவி போகாத மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. அப்படி தெரியாமல் ஸ்லிப் ஆச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் பயந்துக்க வேண்டாம். இப்போ வந்து கழுவிக்கோங்க. அதன் பிறகு இந்த ஒரு ரூபாயை நீங்கள் வந்துட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ எங்கே வந்து பணம் வைப்பீங்களோ அங்கே வந்து நீங்கள் வச்சுருங்க. இது வந்துட்டு நீங்கள் சீக்கிரமாக செலவு செய்யாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது இதுக்கு ஏதாவது ஒரு அடையாளம் வச்சுக்கோங்க. ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டோ இல்லை ஒரு பேப்பரில் மடிச்சோ வந்து வைக்கிறது சிறப்பு. இது கொஞ்ச நாளாவது உங்களுடைய பர்ஸ்லேயே இருக்கட்டும். இது இருக்கிற இடத்துல அபரிமிதமான செல்வம் வந்து சேரும். சரி, இது எப்போ தான் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் கழித்து நீங்கள் இதை எடுத்து ஒரு கோவில் உண்டியலில் போடுறதுக்கு இல்லை மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துக்க சொன்னேன் இல்லையா? இப்போ இந்த பட்டையை எடுத்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. முன்ன நம்ம சொன்னோம் இல்லையா மணி அஃபர்மேஷன், அதையவே வந்துட்டு நீங்கள் மறுபடியும் வந்து சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு இப்போ இந்த பட்டையை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் சர்க்கரை போட்டு வச்சுருக்கக்கூடிய டப்பா இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே நல்லா ஆழமாக அந்த சர்க்கரையை தோண்டி அதுக்குள்ளே நீங்கள் இதைய புதைச்சி வச்ச மாதிரி வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஒரு மாதம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கட்டும். இந்த பட்டைக்குன்னு ஒரு தனி மகத்துவம் இருக்குது, சர்க்கரைக்குன்னு ஒரு மகத்துவம் இருக்குது. இது ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்து வச்சுட்டோம் அப்படிங்கும்போது அபரிமிதமான சக்தி வந்து கிடைக்கும், அதிகப்படியான பணவரவும் உண்டாகும். அதுவும் இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி ஏஞ்சல் டேவாகவும் இருக்குது, சுக்கரவார பிரதோஷமும் இருக்குது. இது எல்லாமே சேர்த்து இந்த சர்வ சுதர்சன நேரமான இரவு எட்டு டு ஒன்பது மணி சுக்கர ஓரையில் வேற பண்ணியிருக்கீங்க. அத்தனையும் சேர்ந்து அற்புதமான பணவரவை ஏற்படுத்தி தரும். ஒரு மாதம் கழித்து இந்த பட்டையை நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. மறக்காமல் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.